வந்து ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை. ஸோ நான் வீடு வாங்குவேன்.
சத்தியமா தெரியல இப்போதைக்கு.
I would travel the entire world.
I'll spend on my travels and maybe I'll go for luxury cars.
So நிறைய பிளேசஸ் எனக்கு பார்க்கணுன்னு இருக்கு. அதனால நான் ட்ராவலில் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
கோடீஸ்வரியாக ஆசையா? உங்களோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? இல்லை உங்க மணி மல்டிப்ளை ஆகிறதுக்காக ஏதாச்சும் பிளான்ஸ் வச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்லைன்னா உங்களுக்கான வெபினார் தான் இது. வர August 24 morning 11 to 12 எங்களோட வெபினாரான கோடீஸ்வரி சேமிப்பு முதல் செல்வம் வரை வெபினார்ல கலந்துக்கோங்க. Exclusively for women. இது உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்க எல்லா விமன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறந்துடாதீங்க, August 24 morning 11 o'clock அங்கே பார்க்கலாம்.
₹4200 கோடி அதானி விற்ற பங்கு. அதானி குழுமம் தன்னுடைய சமீப ஆக்விசிஷன், அதாவது சமீபத்தில் அவங்க வாங்கின ஒரு நிறுவனமான அம்புஜா சிமெண்ட்ஸில் தொடர்ந்து தங்க ஸ்டேக்கை ஏற்றிக்கிட்டே போனாங்க. அப்படி ஏற்றிக்கிட்டே போனது 70% வரைக்கும் போச்சு. 70.33% வரைக்கும் அவங்க ஸ்டேக்கை கொண்டு போனாங்க. கொண்டு போயிட்டு இப்போ திடீர்னு கிட்டத்தட்ட 3% ஷேர்ஸை அவங்க விற்றுருக்காங்க. அவங்க விற்றது வந்து எக்ஸ்சேஞ்ச் மூலமாக பிளாக் டீலில் விலை கிட்டத்தட்ட 625 ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பிளாக் டீலில் அதர் சைடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் அநேகமாக இருப்பாங்க. இதுக்கப்புறம் ப்ரமோட்டருடைய ஸ்டேக்கு 67% மாறுகிறது. இதில் ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம ரெட் ஃப்ளாக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அது என்னன்னாக்கா, தன்னுடைய நிறுவன பங்குகளில் அடிக்கடி ஸ்டேக்கை உயர்த்துவதும் குறைப்பதுமாக அதானி குழுமத்தினுடைய ஸ்டாக் மார்க்கெட் ஆக்டிவிட்டி நார்மலுக்கு மேலே இருக்கு அப்படிங்கிறது தான். இது மறுக்க முடியாத ஒரு விஷயம், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அதே சமயத்தில் இது கார்ப்பரேட் கவர்னன்ஸ் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு Business ஐ நல்லா ரன் பண்ணுறது வேற, அதில் கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ணுறது வேற, ஸ்டாக் மார்க்கெட் ஆக்டிவிட்டி அதிகமாக பண்ணுறது வேற. இந்தியாவில் இருக்கக்கூடிய குழுமங்கள் பெருவாரியாக இந்த ஸ்டாக் மார்க்கெட் ஆக்டிவிட்டியை சமீப காலமாக அதிகரித்திருக்கின்றன. நிறைய ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்க பங்குகளை விற்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஒரு முடிவையும் நம்ம பார்க்கறது சரியல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னாக்கா, ஹிஸ்டரி ஆஃப் ரிப்பீட்டிவ் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமான ஒரு டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி இருக்கு. சமீப மாதங்கள்லேயே அவங்க தங்களுடைய பங்குகளை நிறைய வித்திருக்காங்க. சில நிறுவன பங்குகள் நிறைய வாங்கவும் செஞ்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு மதிப்பீடு ரெண்டுமே பங்குச்சந்தையில் நிலைக்க வேண்டும் என்றாலோ அல்லது கூட வேண்டும் என்றாலோ அல்லது சரியாமல் தவிர்க்கப்பட வேண்டும், அதாவது சரிவை தவிர்க்க வேண்டும் என்றாலோ இந்த வகையான டிரான்சாக்ஷன் வந்து குறைய வேண்டும். ஏன்னா மார்க்கெட் அடுத்தது இவங்க என்ன செய்வாங்க அப்படின்ற ஒரு பயத்தில் தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக இது சேல் முடிஞ்ச உடனே ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகணும் அப்படின்னு மார்க்கெட் நினைக்காது. ஏன்னா மார்க்கெட் அடுத்தது இவங்க வந்து விற்பாங்களோ, இவங்களுக்கு மறுபடியும் ஏதோ நிதி தேவை இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேக பார்வையிலேயே இந்த குழும பங்குகளை பார்க்கும். இதையெல்லாம் கடந்து நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு குழுமங்கள் நினைக்கலாம். பட் மார்க்கெட் என்ன நினைக்கிறது அப்படிங்கிறத மதிக்க வேண்டிய ஒரு தேவை எல்லா குழுமங்களுக்கும் இருக்கு. எந்த Business குரூப்பாக இருந்தாலும் மார்க்கெட்டினுடைய அந்த ஒரு அளவீடையும் மதிப்பீடையும் நிச்சயமாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அதை மதிக்கணும். அப்பதான் நிறுவன மதிப்பு தொடர்ந்து கூடிக்கொண்டே போகும். அந்த வகையில் இந்த டிரான்சாக்ஷனையும் மார்க்கெட் எப்படி பார்க்க போகிறது அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து கண்காணிப்போம், தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம். இது மாதிரியான டிரான்சாக்ஷன் வரும்போது யார் வாங்குகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இனி ஒரு நாளில் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணும்போது தெரிய வரல. நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக கமெண்ட் செக்ஷனில் யாரெல்லாம் இந்த பிளாக் டீலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போடுங்க, மற்றவங்களுக்கும் தெரியட்டும். யார் விற்கிறார்கள் என்பது மட்டும் முக்கியம் இல்லை, ஒரு பிளாக் டீலில் யார் வாங்குறாங்க அப்படிங்கிறது முக்கியம். ஒரு முதலீட்டாளன் எப்பவுமே ரெண்டு பக்கத்தையும் பார்க்கணும். ரெண்டு பக்கத்தையும் பார்த்தாதான் விற்கிறனுடைய பார்வை ஒரு பக்கம் தெரியும், அவங்க ஏன் வித்தாங்க அப்படின்னு நீங்க அளவிட முடியும். இன்னொரு பக்கம் வாங்கினவனுடைய பார்வை என்ன அப்படிங்கிறது புரியும், அவங்க ஏன் வாங்கினாங்க அப்படிங்கிறதையும் நீங்க கெஸ் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு டிரான்சாக்ஷனையும் உள்வாங்கி கொண்டு தொடர்ந்து ட்ராக் பண்ணும்போது யாருடைய முடிவு சரியானது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. இந்த புரிதல் தான் ஒரு முதலீட்டாளனுடைய வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.